நம்ம தொடர்ந்து SIR உடைய தகவல்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போ ஒரு 2 அப்டேட் வந்திருக்குது. அதுவும் வந்து பாத்தீங்கன்னா தேர்தல் ஆணையமே இந்த தகவலை கொடுத்திருக்காங்க. அந்த 2 அப்டேட் தான் பார்க்க போறோம். இது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபார்ம் ஃபில்அப் பண்ணும், எனக்கு டவுட் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். முதல் அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபார்ம் ஃபில்அப் பண்றதுக்காக வந்து முகாம்களை வந்து சனி ஞாயிறு அமைத்திருந்தாங்கன்னு நம்ம ஒரு வீடியோ போட்டிருப்போம். ஏன்னா சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வச்சிருந்தாங்கன்ட்டு. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை போடுறோம் இந்த வீடியோவை. இன்னிலிருந்து இனி டிசம்பர் 4ஆம் தேதி வரையும் டெய்லியுமே காலையில் 9 மணிலிருந்து, சாரி காலையில் 10 மணிலிருந்து சாயங்காலம் 6 மணி வரையும், 9 மணி கிடையாது, காலையில 10 மணி சாயங்காலம் 6 மணின்னு சொல்றாங்க. 6 மணிங்கிறது நம்ம 5 மணி வரையும் எடுத்துக்கலாம். அதுக்கு மேலாம் அவங்கள வந்து எதிர்பார்க்க முடியாது. இப்ப என்ன பண்றாங்கன்னா முகாம்கள் மாதிரி, முகாம்கள்னு சொல்றத விட உதவி மையம் அப்படின்னு சொல்றாங்க. நாங்க உதவி செய்யறதுக்கு தயாரா இருக்கோம்னு சொல்றாங்க. அதனால நீங்க ஓட்டு போடக்கூடிய இடத்துல இங்கெல்லாம் போனீங்கன்னா என்ன பண்ணிக்கலாம், நீங்க வந்து ஃபில் பண்ணிக்கலாம். அது இல்லாம பல அமைப்புகளும் என்ன பண்றாங்கன்னா அவங்களாவே வாலண்டியரா வந்து முன்னாடி வந்து இந்த மாதிரி ஃபில் பண்ணி தரக்கூடிய வேலைகளை வந்து செய்யறாங்க. சில இடத்துல வந்து மசூதியில செய்யறாங்க, கோயில்ல செய்யறாங்க, சர்ச்சில் செய்யறாங்க, அப்படியும் செய்யறாங்க. சிலர் வந்து விருப்பப்பட்டு மக்கள் கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காக அவங்களே என்ன பண்றாங்க, ஒரு காலி இடத்துல போட்டு செய்யறாங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அந்த ஓட் போடக்கூடிய பூத்துலயும் வந்து இதெல்லாம் நடக்குது. அதனால வந்து உதவி மையங்கள் இருக்கு. அங்க போய் நீங்க என்ன பண்ணிக்கலாம், டெய்லி இன்னிலிருந்து டிசம்பர் 4ஆம் தேதி ஃபார்ம் சப்மிட் பண்ற வரையும், அது வந்து கடைசி நாள். அதனால அது வரையும் வந்து என்ன பண்றாங்க, காலையில் 10 to 6 வந்து உங்களுக்கு அந்த ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி தரதுக்கு, அந்த டவுட்டை கிளியர் பண்றதுக்கும், இன்னும் வந்து பாத்தீங்கன்னா அது சம்பந்தமா நீங்க வந்து என்ன சந்தேகம் இருந்தாலும், எனக்கு இன்னும் ஃபார்ம் வரல, நான் என்ன பண்றது, இப்படி வந்து ஃபார்ம்ல இப்படி தப்பாயிருச்சு, இல்லை என்னை சேர்ந்த யாருமே வந்து 2002 இல்லை, அந்த மாதிரி எது வேணா நீங்க கேட்டுக்கலாம். இது முதல் அறிவிப்பு. ரெண்டாவது அறிவிப்பு வந்து பாத்தீங்கன்னா இது யாருக்கு கொடுத்துருக்காங்கன்னா, நம்மளுடைய BLO ஆபீசர்கிட்ட தானே நம்ம இந்த ஃபார்மை ஒப்படைக்கணும். அதாவது நமக்கு அவங்க கொடுத்துருக்காங்க, நம்ம ஃபில் பண்ணிட்டு அவங்கள்ட்ட தானே கொடுக்கணும். அது ரெண்டு பேத்துக்கு நடுவுல வாக்குச்சாவடி நிலை முகவர்கள்னு சொல்லிட்டு அவங்கள என்ன பண்ணிருக்காங்கன்னா, அவங்க வந்து இந்த மாதிரி அந்த ஒரு ஏரியானா அந்த ஏரியால டெய்லி ஒரு 50 பேர்த்துக்காவது ஃபார்மை ஃபில்அப் பண்ணி கொடுத்து அதை வந்து சரி பார்த்து அவங்க ஒப்புதல் கொடுத்து, அதாவது ஆமா நான் தான் இதை செஞ்சேன், இது கரெக்டா செஞ்சிருக்கேன், இதுல இருக்கக்கூடிய தகவல்லாம் கரெக்டு தான் சொல்லிட்டு BLO ஒப்படைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா எதுக்காகனா மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க பண்ண முடியாம, அதனால வந்து அவங்க வந்து பண்ணட்டும் என்னதான் உதவி மையம் வச்சிருந்தாலும் இன்னும் ஒரு ஃபேவரா நம்ம என்ன பண்ணலாம்னா டெய்லியுமே ஒரு 50-50 பேர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தொகுதியில இருக்காங்கன்னா, இப்போ ஒரு 1000 பேர் இருக்காங்கன்னா 1000 பேர்த்துல எப்படி ஒரு 500 பேர்லாம் என்ன பண்ணிடுவாங்க, தானாவே ஃபில் பண்ணிடுவாங்க. ஒருத்தவங்க படிச்சிருந்தாலே அவங்க வீட்டுல இருக்கிற எல்லாத்தோடதையும் பண்ணிடுவாங்க. அப்ப வந்து பண்ண தெரியாதவங்க, பாமர மக்கள், படிக்காதவங்க, அவங்களுக்கு தான் வந்து ரொம்ப முக்கியமா இருக்கும் ஹெல்ப், வயசானவங்க இவங்க. அதனால அப்படி ஒரு 50 பேர்த்த 50 பேர்த்த தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுத்து அவங்களே எல்லாமே கரெக்டா பார்த்து சரிவர செஞ்சு BLO ஒப்படைக்கிறதுக்காக இந்த வாக்குச்சாவடி அந்த பூத் ஏஜென்ட்ஸ்லாம் இருப்பாங்களே அவங்கள வந்து இது பண்ணியிருக்காங்க. கட்சியை சேர்ந்தவங்களும் வந்து என்ன பண்றாங்க, ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப அந்த தகவல் தான் வந்திருக்கு. மொத்தத்துல மக்கள் வந்து அவங்களுடைய ஃபார்மை சப்மிட் பண்றதுக்கு அதுக்கு ஹெல்ப் பண்ற மாதிரி தான் இந்த ரெண்டு அறிவிப்பும் வந்திருக்கு. உங்களுக்கு எதுவுமே தெரியல, எனக்கு யாராவது பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அந்த மாதிரி ஆட்களை நீங்க அணுகணும். ஒன்னா நீங்க போய் உதவி மையத்துக்கு போங்க, இல்ல அந்த பூத் லெவல் ஏஜென்ட் யாருக்கு வந்து ஒரு டெய்லி ஒரு 50 பேர்த்து எடுக்கிறாங்களோ அவங்கள்ட்ட நீங்க போய் சொன்னீங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, செஞ்சு கொடுப்பாங்க. எல்லாமே நீங்க ஓட் போடக்கூடிய இடத்துக்கு போனீங்கன்னாவே இது பத்தியான தகவலை உங்க பிஎல்ஓட்ட கேட்டாவே என்ன பண்ணிடுவாங்க, தந்துருவாங்க. அப்ப இந்த ரெண்டு அப்டேட் வந்திருக்கு. இது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா நம்ம நேத்தே சொல்லியிருந்தோம். என்ன சொல்லியிருந்தோம்னா ஸ்ட்ரைக் மாதிரி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. எதற்காகனா இப்ப நம்ம வந்து அந்த பூத் லெவல்ல இந்த வேலைகளை எல்லாம் செய்யறாங்கல்ல, அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சேலரி வேணும், ஒரு ஒரு மாசத்துடைய சேலரியை எங்களுக்கு கொடுங்க, ஏன்னா நீங்க எக்ஸ்ட்ரா ஒர்க் வாங்குறீங்க அதனால கொடுங்கன்னு சொல்லிட்டு அவங்க ஸ்ட்ரைக் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. நேற்று சாயங்காலத்துல இருந்து அந்த ஸ்ட்ரைக் நடந்துட்டு இருக்கு. அநேகமா வந்து பாத்தீங்கன்னா சும்மா ஒரு ஒரு நாள் ரெண்டு நாளுக்குள்ளதான் அது முடிச்சிருவாங்க. ஏன் முடிச்சிருவாங்கன்னா கண்டிப்பா கவர்மெண்ட்டே என்ன பண்ணிடுவாங்க, இப்பவே ஒரு ரெண்டு அறிவிப்புகள் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி என்ன பண்ணுவாங்க, அவங்க கேட்கறத டக்குன்னு செஞ்சு கொடுத்துருவாங்க. அதனால நம்மளுடைய ஃபார்ம் வந்து டிலேல ஆகாது. அதை பத்தியும் நேற்று கேட்டிருந்தீங்க, அதனால அதை பத்தியும் நம்ம இந்த வீடியோல சொல்லியிருக்கோம். சரி, இது இல்லாம உங்களுக்கு ஃபார்ம் பத்தியான எல்லா தகவலுக்குமே நம்ம வீடியோ போட்டுட்டு தான் இருக்கிறோம். நான் லிங்க் கொடுக்குறேன், நீங்க செக் பண்ணி பாருங்க. கடைசியா கூட வந்து பாத்தீங்கன்னா SIR 2002 லிஸ்ட்டை எப்படி எடுக்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரு தெளிவான வீடியோ போட்டிருக்கேன். நான் கீழே லிங்க் தரேன், எடுக்க தெரியாதவங்க அதை பார்த்து நீங்க எடுங்க. தொடர்ச்சியா அப்டேட் வர்றதுக்காக மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்ல வந்து பாத்தீங்கன்னா மெம்பர்ஷிப் இருக்கு, விரும்புறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க.